வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி மண்டே, பொங்கல் லீவெல்லாம் முடிஞ்சு போன திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆச்சு. இந்த திங்க நேற்று வரைக்கும் கட கட கடகட நாட்கள் போயிட்டுருக்கோம் இல்லையா? ரைட், எல்லா ஊர்லேருந்து வந்துட்டுருப்பீங்க. நேற்று முந்தா நேற்று பயங்கர பயங்கரமான கூட்டமாக, ஆஸ் யூஷுவல் போகிறப்ப எவ்வளோ கூட்டம் இருந்துச்சோ அவ்வளோ கூட்டம் வந்திருக்கு நேற்று. நேற்று நைட்டு பயங்கரம். எங்கள் டோல்கேட் செங்கல்பட்டு மேல்மருவத்தூர் டோல்கேட் சரியான டிராஃபிக்னு சொன்னாங்க. ஆமாம் ஆமாம். ஸோ இதோட நம்ம வெயிட் பண்ணி ஆகணும், அடுத்த பொங்கலுக்கோசரம் வெயிட் பண்ணி ஆகணும் இல்லையா? இதோட அடுத்த லீவ் எப்போன்னு வருதுன்னு கேட்டால் ஏப்ரல் ஃபோர்டீன்த்து, தமிழ் வருஷ பிறப்பு ஏப்ரல் தானே? ஆ, ஏப்ரல் ஃபோர்டீன்த்து. ஆக்சுவலாக நியூ இயர் வந்து கொண்டாடுறது வந்து நம்மளுடைய இது கிடையாது, கலாச்சாரம் கிடையாது. நம்மளது தமிழ் வருஷ பிறப்பு தான். இதுதான் நியூ இயர் எல்லாம் பொதுவாக கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ் இயரு கூட தமிழ் நியூ இயர் கூட கோயில் அவ்வளோ கூட்டம் இருக்காது. ஆனால் ஜனவரி ஒன்றுக்கு ஏகப்பட்ட கூட்டம் இருக்குது. அந்த மாதிரி பழகிட்டோம் நம்மளாம். சரி, ஓகே ஓகே. அப்புறம் ஜீ தமிழ் ப்ரோக்ராம் நேற்று நிறைய பேர் பார்த்தீங்களா? கமெண்டில் கேட்டிருந்தேன், நிறைய பேர் பார்த்துருக்காங்க. நான் தான் பார்க்கல. நம்மளது வந்து இங்கே ஜீ தமிழ் ஆப்பு கிடையாது, நம்மளது கேபிள் டிவி கிடையாது, அமேசான் ப்ரைம் அந்த மாதிரி தான் இருக்குது. நான் யூடியூப் தேடி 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 பார்த்தேன், வரல. வந்துச்சு நம்மளது குட்டி குட்டியாக வந்துச்சு. அதை நான் சும்மா யூடியூப்பில் போட்டு பார்த்தேன். போட்டு பார்த்தா கொட்டையாக பிளாக்டு காப்ரேட்னு வருது. பகில்னு ஆச்சு. அக்கௌண்ட்டை தூக்கிட்டாங்கன்னா அவ்வளோதான், மறுபடியும் வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகே, நம்மளுக்கு கொஞ்சம் ஃபீவர் அண்டு கோல்டு. ரெண்டு நாள் முன்னாடி ஒரு ப்ரோக்ராம் போயிருந்தேன். ரொம்ப தாகமாக இருக்குன்ட்டு சோடா சாப்பிட்டேன். சோடா கொஞ்சம் கூலிங் நினச்சேன், நல்லா ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். உங்களுக்கு அவ்வளோ கூலிங் எடுத்து நல்லா குடிச்சிட்டேன். குடிக்கிறவங்க நல்லா இருந்துச்சு. ஆனால் நினச்சேன் மறுநாள் எதனா கோல்டு கீல்டு ஆகும்ட்டு. இப்போ எனக்கு கோல்டு ஆயிடுச்சு, அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. இப்போ என் தம்பி கூட உட்காந்து விளாடுவேன், அவன் என்னை கடிப்பான், அடிப்பான், முத்தம் கொடுப்பான், அவனை குளிப்பாட்டணும். நான் என்ன தான் மாஸ்க்கு போட்டாலும் அவனுக்கும் வந்துடும், எனக்கு வந்துச்சுன்னா ஒய்ஃபுக்கும் வந்துடும். ஒருத்தர் வீட்டில் வந்து அந்த எல்லாருக்கும் வந்துடும். அதுதான் ஒரு பிரச்சனை. தொண்டை தான் பயங்கரமாக வலிக்குது. நேற்று இந்த கோல்டுலையும் கூட பூசணிக்காய் ஜூஸ் குடிச்சிட்டேன்னா பயங்கர தொண்டை வலி ஆகிடுச்சு. அதே மாதிரி டெய்லி கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள், பதினெட்டு பத்தொம்போது பதினெட்டு நாள் டெய்லி பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட்றோம். டெய்லி சாப்பிட்றோம் பூசணிக்காய் ஜூஸ். நல்லா ஒரு அரை கிலோ பூசணிக்காய் தந்து அந்த மேலே கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா அரைச்சி சாப்பிட்றேன். அந்த ரிசல்ட் எப்படின்னு கேட்டால் எனக்கு சொல்ல தெரில, உங்களை தான் தெரியும் அந்த ரிசல்ட் பார்க்குறவங்க எப்படி இருக்குன்ட்டு.
I feel ஏழு கிலோ தாங்க, அது மேலே கம்மி பண்ணவும் முடியல. ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், நைட்டு சாப்பாடை நீங்கள் கட் பண்ணிவிடுங்க. நான் ரைஸ் சாப்பிட்டு கிட்டத்தட்ட இருபது இருபத்தொரு நாள் கிட்ட ஆகிடுச்சு. அதே மாதிரி நைட்டு சாப் நைட்டு மட்டும் நீங்கள் சாப்பிடாதீங்க. காலைல சாப்பிடுங்க, மத்தியானம் சாப்பிடுங்க, நைட்டில் நீங்கள் சாப்பிடாதீங்க. சாப்பிடாம இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக நைட்டு வந்து கழிவுகளை சுத்தம் பண்ண நேரம்ன்ற ஒரு பிரதர் வந்து ராஜபாளையத்துன்னு சொல்லியிருந்தார். ஆனால் நீங்கள் சாப்பிடாதீங்கன்னா, நீங்கள் நீங்கள் சாப்பிடாம இருந்தாலும் இப்போ நைட்டு நைட் மட்டும் சாப்பிடலாம், ஆட்டோமேட்டிக்காக கிராஜுவலாக பாடி கம்மியாகிடுனாங்க. ஆனால் நம்ம நைட்டு ஓகே ஒன்றுக்கு எனக்கு போயிருந்துச்சுன்னா கப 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 கபன்னு பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். அப்படி ஒரு காலத்தில் இருந்தேன். இந்த இப்போ கூட நைட்டு சாப்பிட்டு ஏதோ கொஞ்ச நேரம் சாப்பிட்டு ரெண்டு தோசை சாப்பிட்டு தூங்கினா தூக்கம் வரும். ஏன்னா ஒன்றுக்கு எனக்கு இப்போ நைட்டு எழுந்திரிச்சுருந்துச்சா பயங்கர பசி எடுக்க ஆரம்பிச்சு வேறு எதனா துண்ணும் போல் இருக்குது. டோட்டலாக அது கட் பண்ணி வச்சுங்க. டோட்டலாக ஒரு ரெண்டு மாதம் கிட்ட ஆயிடுச்சு. ரெண்டு மாதம் சக்ஸஸ்ஃபுல்லாக சுகர் சுத்தமாக சேர்த்தது கிடையாது. சுகர் சேர்த்துனா லோ சுகராகனு சொல்கிறாங்க. வாழைப்பழம், ஆரஞ்சு, அதெல்லாம் அதெல்லாம் சுகர் இருக்குது, அதை நம்ம சாப்பிட்றோம் இல்லையா. இந்த செயற்கையான சுகர் இது என்ன அது என்ன வேண்டான்றாங்க. இன்ஸ்டாகிராமும் சரி, யூடியூப்லையும் சரி, எல்லா டாக்டர்ஸும் சஜஷன் பண்ணுறது சுகர் வேண்டாம், இந்த சுகர் இல்லாமல் இருந்தாலும் நல்லாயிருக்கும். நாட்டு சக்கரை கிட்ட சக்கரை அதுலேயும் சுகர் கலந்துருக்குன்றாங்க, தெரியல. முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி இருக்கிறது. அப்புறம் வந்து லண்டன்லேருந்து மீரான்ற சிஸ்டர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசினாங்க. வணக்கம் வணக்கம் மீரா சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். நேற்று நீங்கள் என்கிட்ட பேசுனீங்க, ரொம்ப ஹாப்பி. அவங்க வந்து ரொம்ப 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 கைண்டாக பேசுனாங்க. நம்ம வடிவேல் சேகர்கிட்ட என்னுடைய நம்பர் வாங்கி என் நம்பருக்கு கால் பண்ணி பேசினாங்க. என்னென்னா, ஏழாம் தேதி மன வளர்ச்சி குன்றிய குழந்தைங்களுக்கு மத்தியானம் சாப்பாடு போடணும் சொல்லி என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. போட்டுறமா என்ன, நெல்சன் மாணிக்கம் ரோடு அங்கே இருக்க மன வளர்ச்சி குன்றியோர் அந்த ஸ்கூலில் வந்து பசங்களுக்கு நீங்கள் சாப்பாடு போட்டுருங்க, அங்கேருந்து நான் வந்து எவ்வளோ ஆகுது நான் கொடுத்துட்றேன்னு சொன்னாங்க. ஓகேம்மா சொல்லிட்டேன். மத்தியானம் சாப்பாடு எல்லாம் போடும். அது நிறைய ஒரு நூறு பசங்க இருக்காங்க. ஆதரவற்றோர் உதவும் கரங்கள் அந்த மாதிரி இருக்கிறது வேறு. நான் போகிறது மனநலம் குன்றியோர் ஸ்கூல். ஆதரவற்றோர்னா யாருமே இல்லாதவங்க, முதியோர் இல்லம், அம்மா அப்பாவால் கைவிடப்பட்ட பசங்க அங்கே இருப்பாங்க. நான் போகிறது மன வளர்ச்சி குன்றியோர். அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அவங்க கடவுளின் குழந்தைகள், புரியுதுங்களா? என்ன சொல்கிறது, எதுவுமே தெரியாது அவங்களுக்கு. சூரியனாச்சும் ஓரளவு பேசுகிறான், வணக்கம் அம்மா அப்பா நல்லா இருக்கிறீங்களா அதெல்லாம் பேசுகிறான். அங்கே இருக்கிற பசங்களுக்கு சுத்தமாக பேச்சு சில பேருக்கு வராது. ஒருத்தர் பேசவே மாட்டார், ஒருத்தர் சிரிச்சுனே இருப்பார், சில பேர் சாப்பிட தெரியாது. அங்கே இருக்கிற வாலண்டியர்ஸ் தான் சாப்பாடு ஊட்டுறாங்க. அதை நான் பார்த்தேன். லாஸ்ட் டைம் போகிறப்போ அந்த இடத்துல வந்து நம்ம டான்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஒருத்தர் நின்றுட்டு இருக்காரு, அவர் அறியாமல் அவர் டூ பாத்ரூம் போயிட்டார்.
அவர் தெரில, அவருக்கு போனோன்ட்டு தெரில, அப்படியே இருக்கிறார், அப்படியே போகிறாரு, ஒன்றும் தெரில அவருக்கு. அப்புறம் அங்கே இருக்கணும்னா அந்த ஆயம்மா சாரி அங்கே இருக்கிற வாலண்டியரை வந்து க்ளீன் பண்ணாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா அது? இந்த மாதிரி ஆளுங்களுக்கு உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரேன்னுவாங்க. அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நம்ம வந்து அந்த கடவுள் குழந்தைகளை நம்ம ஒரு சாப்பாடு கீப்பாடு கொடுத்தா நம்ம லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சோம். ஏன்னா நார்மலாக ஆளுன்னா பரவாயில்ல, அவனே தட்டை எடுத்து போட்டு அவனே சாப்பிட்டு அவனே கழுவி வச்சிருவாங்க. ஆனால் இவங்களுக்கு சாப்பிட கூட தெரியாது. லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, ஒருத்தர் தட்டு கொடுத்துருக்காங்க, அவர் சாப்பிட தெரில, அப்படியே வச்சுட்டு இருக்காரு. நான் ஊட்டி விட்டேன். நான் ஊட்டி விட்டேன். பக்கத்தில் வந்து அவரோட நண்பர், இவருக்கும் மன வளர்ச்சி இல்லை, அவருக்கும் மன வளர்ச்சி இல்லை, அந்த அவர் வந்து இவருக்கு ஊட்டுறாரு. ஒரு நார்மலான ஆளுங்க இந்த மாதிரி பண்ணுவாங்களா தெரியாது. அதான் அதான் கடவுள் குழந்தைங்க. எந்த மனசில் எந்த கள்ளங்கலமும் கிடையாது. இப்போ நான் இந்த வாட்டி போகிறேன், கரெக்டாக அட்ரஸ் கிட்ட சார் லொக்கேஷன் கரெக்டாக காமிக்கிறேன். உங்கள் வீட்டே எதனா வந்து ஐ மீன் ஒரு பர்த்டே, ஒரு நல்ல ஒரு ஃபங்க்ஷன் டே, இல்லாட்டி மறைவு நாள், நினைவு ஏதோ ஒன்று அது இருந்துச்சுன்னா இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் சாப்பாடு போட்டிங்கன்னு வச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு நல்லது. ஸ்நாக்ஸ் தரலாம். சப்போஸ் ஐ மீன் நீங்கள் வந்து சாப்பாடு போட முடியல, டிஃபன் போட முடியலன்னா ஸ்நாக்ஸு ஒரு பிஸ்கட் பாக்கெட், பத்து ரூபா பிஸ்கட் பாக்கெட் இருக்குல்ல மேரி கோல்டு, ஒரு ஐம்பது பாக்கெட் வாங்கிக்கோங்க. ஐம்பது பாக்கெட்னா ஐநூறுரூவா ஆகுமா? ஆ, அதை வாங்கிட்டு நீங்களே உங்கள் கையில் கொடுக்கலாம். அவ்வளோ ஒரு ஆசையாக சாப்பிட்றாங்க அவங்களுக்கெல்லாம். ஸோ அந்த க கடவுளின் குழந்தைங்களுக்கு நம்மளால் முடிவு செய்யும். அதே மாதிரி மீரா சிஸ்டர் வந்து தரேன்னு சொல்லிக்கிறாங்க, சாப்பாடு போட்டுருக்காங்க. இன்றைக்கி வந்து டேட்டு இருபது இருபத்தி இருபத்தி நாலாந்தேதி சாயங்காலம் நாங்கள் போகிறோம். நம்ம காயத்ரி சிஸ்டர் அவருடைய மாமனார் நினைவு நாள், அதை முன்னிட்டு ஈவினிங் ஈவினிங் வந்து டிஃபன் அண்டு ஸ்நாக்ஸ் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு, கொடுக்கறது இல்லாமல் ஒரு கலை நிகழ்ச்சிகள், தொண்டை வலிக்குதுங்க, ஒரு கலை நிகழ்ச்சிகள். இப்போ நான் டிஆர் மாதிரி வடிவேல் சேகர், அப்புறம் வந்து நம்ம சிம்பு மதன், அஜி விஜய், அஜித், அந்த மாதிரி கெட்டப்பெல்லாம் போட்டு அங்கே இருக்கிறவங்க கூடயே ப்ரோக்ராம் பண்ணிட்டு, நாங்கள் என்ன தான் ஸ்டேஜ் மேலே ப்ரோக்ராம் பண்ணாலும் இந்த பசங்களுக்கு முன்னாடி ப்ரோக்ராம் பண்ணுறப்போ அவங்க பசங்க அவ்வளோ ஹாப்பியாக சாப்பிடும், நம்ம கூட குதிப்பாங்க, அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அது முடிச்சுட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு அவங்களுக்கு எல்லாருக்கும் ஃபுட்டு தருவோம். இதுதான் நடக்கிறது. அதே மாதிரி உங்கள் ஊரில் எதனா மனவளர்ச்சி கொண்டு ஒரு ஸ்கூல் இருந்தால் சொல்லுங்கள். அங்கேயே வந்து நாங்கள் கலை நிகழ்ச்சிகள் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் கொடுத்து சாப்பாடு போடலாம். ஓகேங்களா? Thank you. Gayathri சிஸ்டருக்கும் நன்றி. அதே மாதிரி லண்டன்லேருந்து நேற்று என்கிட்ட பேசினேன் மீரா சிஸ்டருக்கும் நன்றி. ஓகே, மீரான்னு ஞாபகம் வருது, என் மருமக பேர் கூட மீரா. அவங்களே சொன்னாங்க, அண்ணா உங்கள் வீடியோ எல்லாம் பார்க்குறேன், ஒரு வீடியோ கூட விடாம பார்க்குறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நாங்கள் thank you thank you so much. கீழே போகலாம், தம்பி எழுந்திரிச்சிட்டு இருப்பாங்க. பாய்.